வணக்கம், welcome to Mind Magic. இன்னைக்கு இந்த வீடியோல உங்க எல்லாருக்கும் ஒரு ரகசியம் நான் சொல்ல போறேன். ஆமா, ரகசியம் நம்ம எல்லார்கிட்டயுமே புதைஞ்சு கிடக்கிற ஒரு ரகசியம். எல்லாரும் பயன்படுத்த வேண்டிய ஆனா பயன்படுத்தாம இவ்வளவு ஆண்டுகளா வேஸ்டா போட்டு வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியம். அது ரகசியம் அப்படின்னு சொல்றதை விட புதையல்னு கூட சொல்லலாம். ஆமா, எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு முக்கியமான புதையல் என்னன்னா நம்மளுடைய மனம். நம்மளுடைய ஆழ் மனம் நமக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலால் நம்மை படைத்த அந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு புதையல், ரகசிய புதையல். அந்த ரகசிய புதையலை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இவ்வளவு நாள் யோசிச்சதே கிடையாது. அதுக்கு உண்டான எந்த ஒரு முயற்சியும் எடுத்தது கிடையாது. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே நம்மள பல பேருக்கு தெரியாது. சோ அந்த ஒரு ரகசியத்தை உங்களுக்கு இப்போ நான் வந்து சொல்ல போறேன் இந்த வீடியோ மூலமா. ஜோசப் மர்ஃபி அவர்கள் எழுதின ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு தமிழ்ல கிடைக்குது. ஆங்கிலத்துல Subconscious Mind, the power of subconscious mind அப்படிங்கிற தலைப்புலையும் இது வந்து அமேசான் கிண்டல்ல வந்து கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி படிங்க. ரொம்ப அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வாங்க பார்க்கலாம். வந்து ஒரு மண்ணு மாதிரின்னு நான் ஏற்கனவே வந்து என்னோட வீடியோக்குள்ள நான் சொல்லியிருக்கேன். மனம் அப்படிங்கிற அந்த மண்ணுல நம்ம என்ன விதை விதைக்கிறோம்? எண்ணங்கள் மூலம் விதையா விதைக்கிறோம். எண்ணங்களை வந்து விதையா தேர்வு செய்து விதைக்கிறோம். நம்ம தேர்வு செஞ்சு விதைக்கிற அந்த விதைகள் மனம் அப்படிங்கிற அந்த வளமான மண்குள்ள விழுந்து மெல்ல மெல்ல முளைக்குது. நம்ம எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்கிறோம்? தேவையே இல்லாத ஒரு களையா விளையக்கூடிய முள் செடியா மாறக்கூடிய விதைகளை தான் அந்த மண்ணுக்குள்ள விதைச்சிட்டு இருக்கோம். அது எப்படிப்பட்டதா இருக்கு? வளர்ந்து நம்மளுடைய மனதை, ஏதாவது நம்ம வாழ்க்கையை மொத்தமா காலி பண்ணக்கூடிய ஒரு தேவையே இல்லாத விஷயங்களா தான் அது வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எண்ணங்கள் மீது ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதான் ஜோசப் மர்ஃபி எண்ணங்களுடைய சக்தியை பத்தி ரொம்ப ஆழமா ரொம்ப அனுபவபூர்வமா நிறைய விளக்கங்களோட இந்த புத்தகத்தின் ஆரம்பத்திலேயே கொடுக்கிறாரு. கட்டுக்கடங்காத சக்தி நம்மளுடைய ஆழ்மனம். அதை நேர்த்தியா வழி நடத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் கேப்டன். ஒரு கப்பலுக்கு எப்படி கேப்டன் முக்கியமோ அந்த மாதிரி தான் நம்ம ஆழ்மனதை நிர்வாகம் செய்ய நம்முடைய கான்சியஸ் மைண்ட், அதாவது நாம் விழிப்புணர்வோடு செய்யக்கூடிய அந்த ஒரு செயல் ரொம்பவும் முக்கியம் அப்படிங்கிறாரு. அந்த கேப்டன், அந்த கான்சியஸ் மைண்ட் என்ன வந்து ஒரு கட்டளை கொடுத்தாலும் அதை நிறைவேற்ற ஆழ்மனம் எப்பொழுதும் தயாராக இருப்பதாக ஜோசப் மர்ஃபி இந்த புத்தகத்தின் ஆரம்பத்திலேயே வந்து விளக்குறாரு. முதல் 2 அத்தியாயங்கள் முழுக்கவே இதை பத்தி தான் அவர் பேசுறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய மேல் மனம், அப்புறமா ஆழ் மனம், ரெண்டுமே எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா அவர் விளக்குறாரு. மேல் மனம் அது அப்படிங்கறத வந்து நம்ம விதைக்கிறத, அந்த விதைகளை தேர்வு செய்யக்கூடிய ஒரு பலமான இடம். அந்த இடத்துல நமக்கு உதாரணத்துக்கு எனக்கு வந்து பணம் நிறைய தேவைப்படுது. ஆனா நான் என்ன வந்து பண்ணணும், பண்றேன், வாழ்க்கையில நான் வந்து பிராக்டிக்கலா என்ன பண்றேன், பணம் இருக்கிறவன் வந்து கெட்டவன், பணம் இருந்தா கெட்டு போயிடுவோம், தப்பான வழியில தான் பணம் வரும், இப்படி முன்னுக்கு பின் முரணான ஒரு வாக்கியங்களை அஃபர்மேஷன்ஸ் நான் வாழ்க்கையில சொல்லிட்டு, ஆனா உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறேன், எனக்கு நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அப்படின்னு தொடர்ந்து நான் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கேன். நம்ம சொல்ற ஒரு ஒரு வார்த்தையும் அஃபர்மேஷன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம இப்படி முரண்பட்டு அஃபர்மேஷன்ஸ் சொல்லும் பொழுது ஆழ்மனம் என்ன பண்ணும், குழப்பம் அடையும். உள்ள போடுற விதை என்ன, நம்ம வந்து பணம் வந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்துரும், நம்ம வந்து பணம் இருந்தா கெட்டு போயிடுவோம், பணம் தப்பான வழியில தான் வரும்னு நம்ம சொல்ற அந்த அஃபர்மேஷன்ஸ் தொடர்ந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு நம்ம கிட்ட இருந்து பணம் விலகிதான் போகும். அதுக்கு மாறா நான் வந்து பணம் எனக்கு வேணும், ஏன் வேணும் அப்படிங்கிற தேவைக்கான அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு, பணம் என் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றும், நேர்மையான உண்மையான வழிகளில் எனக்கு தொடர்ந்து பணம் வந்து கொண்டே இருக்கிறது, பணம் என்னையும் என் வாழ்வையும் என் குடும்பத்தினரையும் நான் வாழும் இந்த சமுதாயத்தையும் உயர்த்தும் அப்படின்னு பணம் இருக்கிறவர்கள் நிச்சயமா அடுத்தவங்களுக்கு உதவுவாங்க. பணம் நேர்மையான வழியில் தான் வருது. நமக்கு தேவைப்படுற பவர்ஃபுல் அஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து தொடர்ந்து எடுக்க எடுக்க சொல்ல சொல்ல எழுதி நம்ம வாழ்க்கையிலிருந்து நமக்கு தேவைப்படுற அந்த பவர்ஃபுல் அஃபர்மேஷன்ஸ் நம்ம எடுக்க எடுக்க அதை நம்முடைய ஆழ் மனம் எடுத்து ப்ராசஸ் பண்ணி நல்ல விஷயங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு வந்து ஜோசப் மர்ஃபி தொடர்ந்து இந்த புத்தகத்துல வந்து மனதையும் வளமான மண் அப்படிங்கிற இதுல வந்து கோணத்துல வந்து விளக்கிட்டே இருக்காரு. தொடர்ந்து நம்மளுடைய மனநிலையை பத்தியும் மன உணர்வுகளை பத்தியும் அவர் பேசிட்டு இருக்காரு. ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்காரு, தொடர்ந்து நான் நோயாளி, என்னால நடக்க முடியாது, என்னால சாப்பிட முடியாது, என்னால தனியா வந்து என்னோட வேலைகளை பார்த்துக்க முடியாது, எனக்கு ஒருத்தர் உதவிக்கு வேணும் அப்படின்னு அவர் தொடர்ந்து மனசுக்குள்ள நினைக்க நினைக்க அவர் வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கும். அதுவே நான் குணமடைந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு நோய் இருக்கிறது உண்மைதான், இந்த உண்மையை மாற்ற முடியாது, ஆனால் இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதிலிருந்து மீளக்கூடிய சக்தி எனக்கு இருக்கிறது அப்படின்னு அவர் தொடர்ந்து நம்பினாருன்னா, வார்த்தைகளையும் அவர் அதை சொன்னார்னா, மற்றவர்களிடம் பேசும் பொழுதும் அதே விழிப்புணர்வோடு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார்னா நிச்சயம் அதிலிருந்து அவர் மிக விரைவில் குணமடைவார் அப்படின்னு வந்து அவர் சொல்றார். ஏன்னா உள்ள நம்ம கொடுக்கிற மருந்து மாத்திரைகள் எல்லாமே 50% தான் வேலை செய்யும். மிச்ச 50% நம் மனதிற்கு நாம் இடும் கட்டளைகள் தான் வேலை செய்யும் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் வந்து விளக்குறாரு. அடுத்தது வந்து அவர் சொல்றது என்னன்னா, நம்ம மனதிற்கு குணமாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இருக்கு. நம்ம மனம் குணமாக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தியோடு தான் செயல்படுகிறது. மனதிற்கு இருக்கும் அந்த சக்தி என்ன அப்படிங்கிறத வந்து இந்த புத்தகத்துல ரொம்ப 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 ஆழமா அவர் சொல்லிட்டு இருக்காரு. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் நம்மால் மீள முடியும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா அவர் சொல்றாரு. மனதிற்கு நாம் கட்டளை இடுகிறோம். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கட்டளை. நம் கட்டளையை தப்பு தப்பா கொடுத்துட்டு மனம் தவறா செயல்பட்டு ஒரு விளைவை உருவாக்கி நம் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு வருத்தப்படுறதுலயோ அடுத்தவங்களை பிளேம் பண்றதுலயோ எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. சோ நம்ம விழிப்புணர்வோட ஒவ்வொரு நிமிடமும் என்ன நினைக்கிறோம், என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத பூரண விழிப்புணர்வோட இருந்து மனதிற்கு தேவைப்படும் நல்ல விதைகளை தேர்வு செய்து தினமும் நட்டு அதனுடைய விளைவை நாம் பரிபூரணமாக, நல்ல விளைவுகளை பரிபூர்ணமாக வாழ்க்கையில அனுபவிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல பயனுள்ள வீடியோக்களை உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கான வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட Mind Magic சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாவே பயனுள்ளதா இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயங்களை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது மாதிரி ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு தகவலோட ஒரு நல்ல வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது self connection coach Divya Guru Prasad. நன்றி.